கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் ஏசாயா இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தினுடைய முதற் பகுதி, முற்பகுதி. நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள். அல்லேலூயா. இங்கே ஏசாயா தீர்க்கதரிசி தீர்க்கமாக சொல்கிறாரு, யாரை நம்பக்கூடாதான்? நாசியிலே சுவாசமுள்ள மனுஷன் நம்புவதை விட்டு விடுங்க. இங்கே ஏன் விட்டுன்னு சொல்லி இங்கே சங்கீதக்காரன் அழகாக சொல்கிறாரு. சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஆறில் வாசிக்கிறோம், பிரபுக்களையும் ரட்சிக்க திராணி இல்லாத மனுப்புத்திரனை நம்பாதீங்க, அவனுடைய ஆவி பிரியும், அவன் தன் மண்ணுக்கு திரும்புவான், அந்நாளிலே அவன் யோசனைகள் அழிந்து போம். அல்லேலூயா. இங்கே அழகாக சொல்கிறார் பாருங்கள் சங்கீதக்காரன், பிரபுக்களை ரட்சிக்க திராணி இல்லாத மனுப்புத்திரன் நம்பாதீங்க, காரணம் அவனுடைய ஆவி பிரிஞ்சிடும், அவன் தன் மண்ணுக்கு போவான், அவனுடைய யோசனைகள்லாம் அழிஞ்சு போயிடும். ஆகவே இன்றைக்கு இந்த வசனத்தின் மூலமாக நாம் கற்றுக்கொள்கிற ஆவிக்குரிய சத்தியம், மனுஷனை நம்புவதை விட்டுவிடுவோம். அப்போ யாரை நம்பணும்? கர்த்தரை நம்பணும். அதுக்கு கூட சொல்கிறார் சங்கீதக்காரர், யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டு இருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கையை வைக்கிறவன் பாக்கியவான். மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்க, அதுக்கு மாறா யாக்கோபின் தேவனை நம்புங்க. அவரை நம்புகிறவங்க யாருன்னு சொன்னால் பாக்கியவான், பாக்கியவதிகள், கொடுத்து வைத்தவர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆக எரேமியா புஸ்தகத்தில் கூட நாம் வாசிக்கிறோம், மனுஷன் நம்புகிறவன் எப்படி இருப்பான்னு சொன்னாக்கா கரளையாய் போன செடியை போல் இருப்பான். அவனுடைய குடியிருப்பு ஒவ்வொரு நிலம், வனாந்தரமான இடத்துல ஒவ்வொரு நிலத்தில் குடியிருப்புன்றான். கர்த்தரை நம்புகிறவன் அவன் எப்படி இருப்பான்னா வாய்க்கா ஓரம் இருக்கிற செடியை போல தம தமன்னு தழைச்சி இருப்பான். வெயில் வருகிறத கூட, உஷ்ணம் வருகிறத காணாமல் அது தப்பாமல் கனி கொடுக்கும். ஆகவே இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்கிற ஆவிக்குரிய சத்தியம், கர்த்தரை நம்புவோம். மனுஷன் நம்புவதை இது வரைக்கும் நம்ம நம்பி நம்பி ஏமாந்து போனது போதும், விட்டுட்டு கர்த்தரை நம்புவதற்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அதை சாலமோன் ஞானி சொல்கிறாரு கடைசியாக, கர்த்தரை நம்புகிறனோ செழிப்பான். ஆகவே கர்த்தரை நம்புவோம். ஆவிக்குரிய செழிப்பையும் பூமிக்குரிய செழிப்பையும் கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிப்பார். செபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி அப்பா. யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுன்னு சொல்லி திட்டம் தெளிவாய் ஆவியானவர் எங்களோட என்னோட பேசுனதுக்காக நன்றி. இது வரைக்கும் நாங்கள் மனுஷனை நம்பி நம்பி ஏமாந்து கெட்டு போனது போதும் ஆண்டவரே. இனிமேல் நாங்கள் உம்மை நம்பி உம்மை சார்ந்து வாழ ஒவ்வொரு நாளும் உண்மையே நம்பி வாழ எங்களை ஒப்பு கொடுக்குறோம். ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவில் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.